अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
और भाई लोग कैसे हैं? खैरियत से हैं? खैरियत से होंगे।
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
माशाअल्लाह आज दस रमज़ान ख़त्म हो गया है और माशाअल्लाह मौसम भी बहुत के सुकून लायक है। इसमें जो है सभी रो सभी लोग मर्द औरत बूढ़े बच्चे जवान सब लोग रोज़ा रखने की कोशिश करें। मौसम माशाअल्लाह बहुत अच्छा है, अल्लाह का शुक्र है। और अपने आसपास पड़ोस के लोगों को अगर नहीं रोज़ा रखते तो उनको भी कहिए।
जी, इतना लंबा बात किए तो मैं ट्रांसलेट कैसा कर सकता है?
हाँ। <laughs> कट करो कट करो जी कट करो।
ठीक है। என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வோட கிருபையினால் இன்றைக்கி பத்து நோன்பு முடிஞ்சிருச்சு. அப்புறம் இன்றைக்கி மோசம் வந்து நல்லா இப்போ கிளைமேட் இருக்குல்ல, இன்றைக்கி சரியான மழை. எங்கள் ஏரியா பக்கம் வந்து கடலூர் பகுதினால் செம்ம மழை மாஷா அல்லாஹ். காலையிலிருந்தேவும் சரியான மழை. எந்த அளவுக்கு அப்படின்னா இன்றைக்கி நோன்பு எங்களுக்கு நோன்பு மாதிரி தெரியலை. அந்த பசிச்சுக்கிட்டு அந்த தாக தாகத்தோடு அந்த ஃபீல் இருக்கும்ல, எப்படா நோன்பு திறப்போம் அப்படின்னு இருக்குல்ல, இன்றைக்கி அந்த ஃபீலே இல்லை. ரொம்ப கவலையாக இருந்துச்சு, அந்த மாதிரி ஃபீல் இல்லாமல் போச்சு அப்படின்னு. அப்புறம் இப்போ இன்றைக்கி எப்படி மோசம் நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்கள் வீடுகளில் சின்ன பசங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க. எல்லா பேரும் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
और और जो हैं आसपास के लोगों का ख्याल रखें, जैसे गरीब गुरबा है, खाइए और ख़ुद खिलाइए, क्योंकि ये महीना बरकत का महीना है। एक खर्चा करेंगे तो दस मिलेगा अल्लाह की तरफ से।
அல்ஹம் ஆ
ज़्यादा से ज़्यादा खाएं और गरीब गुरबा यानी आसपास पड़ोस रिश्तेदार का भी ख्याल रखें।
ஆமீன் ஆமீன்.
उसका नाम है रोज़ा, रमज़ान, इबादत सब उसी में शामिल है। वो सब भी कीजिए और दुआ कीजिए सबके लिए, हमारे लिए, आपके लिए, अपने पड़ोसी के लिए, अपने ख़ानदान के लिए, यानी तमाम लोगों के लिए दुआ कीजिए, मरहुमीन के लिए कीजिए, बीमारों के लिए कीजिए इंशाअल्लाह।
ठीक है சார். அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களும் துவா செய்ய சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இது பர்க்கத் பெருந்தி மாதம். இது அல்லாஹ் ஒன்றுக்கு நிறைய கொடுப்பான், அதிகமாக கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்காண்டி துவா செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்காண்டி துவா செய்யுங்க. யாரெல்லாம் மௌத்தா போயிருப்பாங்களா அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. அல்லாஹ் வந்து சிறந்ததாக கொடுப்பான். இப்போ நீங்கள் கொடுக்கறதா இந்த ரோசாவுடைய முக்கிய அடிப்படை காரணங்கள் ஒன்று இருக்குது. நீங்கள் கொடுத்து பழகுங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் ஒன்றுக்கு பத்து கொடுப்பான்னு சொல்கிறாங்க. ஓகே,
वो है ना, एक हज़रत हज़रत अली
அலி அலி அல்லாஹ்னுக்கு
फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा का है ना, एक दिया तो दस मिलेगा, वो तो कुरान से साबित है ना।
ஓ ஒரு
वही ज़्यादा से ज़्यादा खर्च कीजिए।
ஒரு மாதுளம்பழத்தை கொடுப்பாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பத்து மாதமாக கொடுப்பான். அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கோட பத்து நோம்பு முடிஞ்சிருச்சுங்க.
इंशाअल्लाह।
நம்ம இப்போ தான் நோம்பு ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு.
अल्हम्दुलिल्लाह।
ஆனால் ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த பத்து நாள் நமக்கான அமல்கள் என்ன, எத்தனை குர்ஆன் ஓதி இருக்கிறோம், எத்தனை தான் நஃபீலான வணக்கங்கள் பண்ணியிருக்கிறோம், அல்லாஹ் பிடிச்சமான அமல் எவ்வளோ நம்ம பண்ணியிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். வரக்கூடிய மீதமுள்ள வந்த இருபது நாட்களை அல்லாஹ்க்கு பிடித்தமான அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் தரணும், எனக்கும் தரணும், உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான மீன் அனைவருக்கும் தரணும்.
आमीन आमीन
இன்ஷா அல்லாஹ் ஃபலஸ்தீன் மக்களுக்கான துவா செய்யுங்க. நீங்கள் இஃப்தார் நேரத்துலையும் ஃப சஹூர் நேரத்துலையும் ஃபலஸ்தீன் மக்களுக்கான துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
आमीन
நம்மளுடைய துவாக்களை அதிகமாக அதிக அதிகமாக உங்களுக்கு சேர்த்துக்கோங்க.
आमीन आमीन आमीन।
அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் அதிகமாக கொடுத்து பழகுங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
इंशाअल्लाह इंशाअल्लाह।
இன்றைய நோன்பு சிறப்பாக முடிந்தது. இன்ஷா நாளைய நோன்பு பிடிச்சதுக்கு பின்னாடி நாளைக்கு அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
नाले इंशाअल्लाह। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू।
கற்கிறதோ.
हाँ बिल्कुल।